குற்றம் நடந்தது என்ன? கலப்பிட்டமட போலீஸ் பிரிவுக்குட்பட்ட லெவங்கம பகுதியில் உள்ள வீடொன்றுக்கு நேற்று மாலை நபர் ஒருவர் வந்து பெண்ணொருவரை கொன்றதாகவும் மேலும் இரு பெண்களை காயப்படுத்தியதாகவும் கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் 22 மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
அகலவத்தை லெவங்கம பகுதியைச் சேர்ந்த 55 வயதுடைய பெண்ணொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சந்தேக நபர் பணத்தகராறு தொடர்பாக மனைவி மற்றும் மனைவியின் தாயாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். பின் மனைவியின் தாயாரை கல்லால் தாக்கியதில் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டதுடன் காயமடைந்த அவர் கரவனெல்ல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார்.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
மேலும் குறித்த சந்தேக நபர் மனைவியையும் மகளையும் கூரிய ஆயுதத்தால் தாக்கியதால் படுகாயமடைந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் 44 வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் கலப்பிட்டமட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நாவட்குடாவில் நேற்றிரவு குடும்பஸ்தர் ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்துள்ளனர். 44 வயதுடைய 2 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு வெட்டு காயங்களுக்குள்ளாகி மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் பலியாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நேற்றிரவு 10 மணியளவில் நாவட்குடாவில் உள்ள சாரதா வீதியால் குறித்த நபர் வந்து கொண்டிருந்த போது இனந்தெரியாதவர்களால் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பாக காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். 1 கிலோகிராம் நிறையுடைய ஹெரோயின் போதைப் பொருளுடன் போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் பிலியந்தலை பகுதியில் வைத்து குறித்த இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சம்பவத்தில் போலீஸ் பரிசோதகர் ஒருவரும் போலீஸ் விசேட அதிரடிப்படையின் கான்ஸ்டபிள் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக 6 பேர் ஸ்ரீபுரவில் கைது செய்யப்பட்டுள்ளனர். கெமுனுபுர பிள்ளையார் சந்தி பகுதியில் கடந்த வாரம் மோட்டார் சைக்கிளில் வந்த இனந்தெரியாத இருவரினால் இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். துபாயில் உள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலைச் சேர்ந்த பாதாள பிரியந்த எனப்படும் குணசிறி பிரியந்த என்ற நபரால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. எவ்வாறாயினும் உயிரிழந்தவர் கொலை செய்ய திட்டமிட்ட நபர் அல்ல என சந்தேக நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் 20, 22, 38, 40 மற்றும் 47 வயதுடைய வெலிஓயா பதவிய கெபித்திகொல்லாவ மற்றும் பராக்கிரமபுர ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது.
யுக்திய போதைப்பொருள் ஒழிப்பு திட்டத்தின் கீழ் மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் 15 ஐஸ் போதைப்பொருள் விற்பனையாளர்கள் உட்பட சட்டவிரோதமாக மதுபான உற்பத்தி மற்றும் திருட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய 59 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீஸ் நிலைய பதில் பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். ஐஸ் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட 15 பேர் 350 லிட்டர் சட்டவிரோத மதுபானம் மற்றும் மதுபான உற்பத்தி, மதுபான விற்பனை மற்றும் வீடு உடைத்தல் மற்றும் திருட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய 44 பேரும் அடங்கலாக 59 பேர் போலீசாரினால் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ள நிலையில் மேலதிக சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.